பண்ண காம்படிஷன்னா அந்த மிஸ்டர் கன்னியாகுமரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சாம்பியன் ஆஃப் சாம்பியன். ஓகே, அதனால் இதுவும் மறக்க முடியாத ஒரு தருணத்தில் உள்ள காம்படிஷன் தான். அதுக்கு அப்புறம் நான் வந்து நேஷ்னல் அந்த அந்தந்த பிரான்ஸ் மெடல் அதான் அதே தான். இதில் உள்ள அந்த இது கூட உறிஞ்சு போச்சு பார்த்துருங்க. இது அந்த மிஸ்டர் இந்தியாங்குள்ள எம்பளம் இருக்குல்ல, அதை வீட்டில் ஒரு பீரோவில் வச்சு வச்சிருக்கேன், உறிஞ்சு வந்துட்டு அந்த லெவலில் தான் தந்திருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறது? இது வந்து junior mister India bronze medal பண்ண பண்ணும்போது தந்த ஸ்டாச்சு. ஓகேவா? இதுவும் மறக்க முடியாத ஒரு தருணம் தான். இது நாங்கள் ஒரு நாலு நாள் என்னவோ நாங்கள் மூணு நாள் என்னவோ அங்கே தங்கியிருந்தோம். கோயம்புத்தூரில் தான் நடந்துச்சு. ஒரு கேஆ கேசிடி காலேஜா, குமரகுரு காலேஜ்னு ஒரு காலேஜ், அந்த காலேஜில் நடந்துச்சு. மூணு நாள் தங்கியிருந்தோம். நம்ம தமிழ்நாடு டீமுக்குன்னு தனியாக இடம் கொடுத்துருந்தாங்க, எடுத்தாங்க. சாப்பாடெல்லாம் தனியாக வச்சுருந்தாங்க, எடுத்தாங்க. நம்ம மொத மொத தனியாக போய் அங்கே உள்ள டீமில் உள்ளவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டு அப்படி பண்ணி நமக்கு இங்கே மாஸ்டர், அப்போ வேற ஒரு மாஸ்டரை ட்ரெயின் பண்ணி அவர் நீ ஜெயிக்கவே மாட்ட, அதெல்லாம் எப்படி வாய்ப்பே இல்லை, அவ்வளோ பெரிய காம்படிஷனில் நீ ஜெயிக்கிறதுக்கு எப்படி வாய்ப்பு இருக்குன்னு கேட்டு நான் ஜெயிச்சிட்டேன், பத்துக்குள்ளே வந்துட்டேன்னு முந்தின நாள் சொல்கிறேன். அதே அப்படியா, ஆ பத்துக்குள்ளே வந்துட்டியா, அப்போ ஒரு செகண்டோ தேர்டோ இந்த இது சாரி ஒரு டென்த்து பிளேஸோ எயித்து பிளேஸோ கிடைக்கும், வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். அதையும் மீறி நான் வந்து தேர்ட் பிளேஸ் வின் பண்ணிட்டு ஃபோன் பண்ணி சொல்லும்போது அப்படியா தேர்ட் பிளேஸா, ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாரு. ஒரு கங்க்ராச்சுலேஷன் கூட சொல்கிறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. அப்போ அவர் அதாவது அவர்கிட்டயே நான் வந்து என்னை ட்ரெயின் பண்ணும்போது வேற ஒருத்தரை வச்சு பேசியாக்கும் போனேன். ஏன்னா எப்படியாவது அந்த காம்படிஷன் நம்ம போனால் வின் பண்ணால் நமக்கு ஏதாவது பேர் கிடைக்கும், அது மூலமாக ஏதாவது வேலை கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த காம்படிஷன் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பைசாவெல்லாம் அவர்கிட்ட கொண்டு கொடுத்து அப்படி தான் போனேன். அதுக்குமே ரெக்கமெண்டேஷன், அவனை பையனை கொஞ்சம் ரெடி பண்ணுங்க அப்படின்னு ரெக்கமெண்டேஷன். அவர் பெரிய அளவில் ரெடி பண்ணலாம் மாட்டார், இருந்தாலும் அது பெரிய கதைன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு சொந்த சோக சோக கதை. அதெல்லாம் சொல்லணும்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஆகும். நான் பாட்டுக்கு அங்கே போய் காவல் கிடப்பேன். ஆ சொல்லித்தாங்க, போசிங் சொல்லித்தாங்க, இதுதாங்கன்னு. ஆ வெயிட் பண்ணுறா, நல்லா வார்ம் அப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். போயிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் கழிச்சு வருவார். அதாவது அஞ்சு மணிக்கு நான் போனேன்னா அஞ்சு மணி நேரம் கழிச்சுன்னா எவ்வளோ நேரம் பார்த்துங்க, அஞ்சு ஒரு பத்து மணி ஒம்பது மணி போல் வருவார். ஆ ஐயோ வெயிட் பண்ணுறீங்க, ஆ போஸ்ட் பண்ணு. இதுதான் டெய்லி நடக்கும். அதாவது நான் என்னைக்கெல்லாம் அங்கே வந்து அவர்கிட்ட டவுட்டு கேட்கறதுக்கோ இல்லை போஸ்ட் பண்ணி காட்டுறதுக்கோ போகிறேனோ அன்னைக்கெல்லாம் காம்ப ஒர்க் அவுட் கட்டு. ஆ அந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஜெயிச்சுமே அந்த ரெகக்னைசனை எனக்கு கொடுக்கவே இல்லை. ஒரு ஒரு வாழ்த்து கூட கொடுக்காத ஒரு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அமைஞ்ச ஒரு காம்படிஷன் மிஸ்டர் இந்தியா இதுதான் ஃபஸ்ட்டு. இது ஒன்றுச்சா. அடுத்தது ஏன்னா மிஸ்டர் இந்தியா காம்படிஷன் வின் பண்ணிட்டான். அதாவது அந்த ஜிம்மில் உள்ள பசங்களே பேசுகிறாங்க, அவங்க ரெடி பண்ணாங்கல்ல, அந்த ஜிம்மில் உள்ள பசங்களே பேசுகிறாங்க மிஸ்டர் இந்தியா ரெடி பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்கே யாருமே மிஸ்டர் இந்தியா வின் பண்ணவில்லை. முதன் முதலாக நான் இப்படி ஒரு கப்பை கொண்டு போனவனால் கொஞ்சம் கீழிருந்து எரிச்சல் மேலிருந்து எரிச்சல்லாம் வர்றது வந்து சகஜம். அப்போ அங்கே உள்ள பசங்க சொன்னாங்க, ஆ இவன் பெரிய இது அங்கே ஆளே இருந்திருக்காது, வின் பண்ணிட்டு வந்திருக்கான் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதனாலேயே இனிமேல் நம்ம எப்படியாவது ரெடி ஆகணும். அதே மாஸ்டர்கிட்ட கேட்டபோது அந்த மாஸ்டர் வந்து எண்பதாயிரரூவா பில்லு கொண்டு வந்தார். இந்த எண்பதாயிரரூவா இருந்தால் அடுத்த ரெடி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அவருக்கு நம்மளை ரெடி பண்ணுறது காசு மேட்டர் இல்லை, நம்மளை ரெடி பண்ண இஷ்டம் இல்லை. அதுக்கு அவர் சொன்ன சாக்கு தான் அந்த எண்பதாயிரம் ரூபா. அந்தால இனி வேலைக்கு ஆகாது அப்படின்னு நினச்ச நேரம் இந்த காம்படிஷன் வின் பண்ணிட்டு இருக்கும்போது அதே தமிழ்நாடு டீமில் சென்னையிலேருந்து ஒருத்தர் இருந்தார், பிரசாந்த்னு ஒருத்தர். அவருடைய ஒரு கைடன்ஸும் கைடன்ஸும் கிடச்சி. அது மூலமாக எப்படியாவது ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு மொத மொத பிரசாந்த் தேவாண்ணே தேவாண்ணே இப்போவும் என் கூட இருக்கிறாரு. அவருடைய டிஎன்ஏ ப்ரோட்டீன் ஷாப்னு ஒன்று வச்சுருக்கிறாரு சேலத்துல இருந்து. அவர் வந்து அவர் தான் இப்போவும் நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அவருடைய ஹெல்ப்பால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதே சேலத்தில் Mr.tamilnadu competition நடக்கு. அந்த காம்படிஷனில் மொதல் எல்லாரும் சொன்னாங்க, என்ன சே இந்தியா வின் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னா அங்கே ஆளே இருந்திருக்காதுப்பா, முடிஞ்சால் தமிழ்நாடு பாடி பில்டர்ஸ்ட்ட மோதி ஜெயிக்க சொல்லு, ஒரு மிஸ்டர் தமிழ்நாட்டில் ஒரு பிரான்ஸ் மெடலாச்சும் வாங்க சொல்லு, அப்புறம் நம்ம இவனை பற்றி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சீப்பாக பேசணுன்னே எப்படியாவது வின் பண்ணணும்டா தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தமிழ்நாட்டில் வின் பண்ணுறது தான் தேவாண்ணன் பிரசாந்த் உங்கள் ரெண்டோடைய சப்போர்ட்டில் முத முத நடக்கிற சேலத்தில் உள்ள காம்படிஷன் போகிறேன். காம்படிஷன் உண்மையிலேயே பயங்கர டஃப் கேட்டகரி. ம் ஆனால் நான் ஒன்றும் சும்மா ரெடி ஆகிட்டு போகல. இவங்க உசுப்பேத்தின அந்த படுத்தின அவமானம் இருக்குல்ல, அந்த அவமானத்தை உரமா ஏத்தியாக்கு நான் போனேன். அப்போ எப்படி இருக்கும், என்ன தான் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்லடா அப்படின்ட்டு ஹெவி வெறித்தனமாக பண்ணி இதை வின் பண்ணேன். நல்ல கேஷ் ப்ரைஸ், ஒரு இருபதாயிரரூவா கேஷ் ப்ரைஸ் கிடச்சி, இந்த சப்ளிமெண்ட் கிடச்சி, அப்புறம் ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா தனியாக கிடச்சி, எல்லாம் கிடச்சி, இந்த மெடலும் கிடச்சி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பண்ண Mr.tamilnadu ரெண்டாயிரத்தி பதினேழு மொதல் இதான் பண்ணேன். அதுக்கு பிறகு தான் அந்த சாம்பியன் ஆஃப் சாம்பியன் பண்ணேன். மொத மொத பண்ணி ஜெயிச்சு என் பேரை தமிழ்நாட்டில் நிலைநிறுத்தின மொத காம்படிஷன் Mr.tamilnadu ரெண்டாயிரத்தி பதினேழு ஃபஸ்ட்டு பிளேஸ் Rajabaron. ராஜ்குமாருங்கிறது என்ன பேர், Rajabaron. இன்னைக்கு ஆண்டவனும் நீங்களும் கொடுத்த பேர் இது. அதுக்கப்புறம் இதா இருக்கு, இது மிஸ்டர் எந்தூசியா. இது ஒரு நல்ல ஒரு காம்படிஷன் தான். இதுவும் வந்து கோயம்புத்தூர்ல வந்து நடத்துனாங்க, ஒரு காலேஜ் நடத்துனாங்க. என்ன காலேஜ்னா ரத்னம் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூட் நடத்துனாங்க. இது எப்படின்னா ஓப்பன் இந்தியா எந்தூசியான்னா இந்தியாவிலேருந்து யார் வேணாலும் வந்து கலந்துக்கலாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா பெரிய அளவில் வெளி வெளியிடங்கள்ல இருந்து ரொம்ப பேர் வரல, நார்மலான பேர் தான் வந்திருந்தாங்க. ஆனால் ரெண்டு சாம்பியன்ஸ் வந்திருந்தாங்க, ரயில்வே சாம்பியன் ஒருத்தரும் கோயம்புத்தூர் சாம்பியன் ஒருத்தரும் வந்திருந்தாங்க. ஆனால் அதுலேயுமே நல்லா ரெடியாக இருந்தேன். ஆண்டவனுடைய அருள் வின் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இல்லை champion of champion category win பண்ணி சாம்பியன் ஆஃப் சாம்பியன் வின் பண்ணேன். என்ன காமெடினா, நான் மொத மொத போகும்போது நான் எப்போவுமே என்னுடைய பாடி வந்து கொஞ்சம் லீன் லீன் சொன்னால் என்ன சொல்கிறது, இந்த இடுப்பெல்லாம் ரொம்ப சுருக்கின உடம்பாகும். பார்த்தோன்னே பாடி பில்டர் ரொம்ப பவும்னு இருக்க மாட்டேன். பார்த்தோன்னே கொஞ்சம் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருப்பேன் கிட்டத்தட்ட. ஆனால் இன்னும் கொஞ்சம் மஸ்குலர் வேஸ்குலரிட்டியாக இருப்பேன். இப்போ முதல் நம்ம போகும்போது ஒரு பயிலுமா கண்டுக்கவே இல்லை. அந்த Coimbatore champion plus அந்த ரயில்வே சாம்பியன் இவரை சுற்றி தான் கூட்டமாக நிற்கிது. ஒருத்தன் சொல்கிறான் அவர் தான் வின் பண்ணுவார்னு, ஒருத்தன் சொல்கிறான் இவர் தான் வின் பண்ணுவார்னு, ஒருத்தன் சொல்கிறான் அவர் தான் எந்தூசியான்னு. முடிவே பண்ணிட்டாங்க. கூட்டம் கூட்டமாக அவங்கள வச்சுதான். எங்களை கண்டுக்க ஒரு நாய் இல்லை, ஒரு நாய் இல்லை, கண்டுக்கவே இல்லை, எவனுமே கண்டுக்கல. அதுக்கப்புறம் காம்படிஷன் ஸ்டேஜில் ஏறி போஸ்ட் குடிச்சு அவங்களுக்கும் எனக்கும், நான் கேட்டகரி வின் பண்ணிட்டு வெளியே வந்தோடனே அவங்களுக்கு ஏதோ ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உடனே ஓவரால் வச்சுட்டாங்க. ரொம்ப நேரம்லாம் இல்லை, உடனே ஓவரால் வச்ச உடனே ஸ்டேஜில் ஏறின உடனே தான் என் மசில் அவங்களுக்கு வந்து தனியாக தெரியுது. அப்போ பிடி சுரேஷ் அண்ணா இறந்துட்டார், நிறைய பேருக்கு தெரியும் தமிழ்நாட்டில். அந்த பிடி சுரேஷ் அண்ணா வந்து என்கிட்ட சொன்னார், உன்ன மாதிரி ஒரு ஃபிசிக் கொடுக்குறது கிடைக்கிறது வந்து வரண்டா கண்ணா, உன் ஃபிசிக் வந்து உண்மையிலே ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு எரா ஃபிசிக், எரான்னா எப்படி சொல்கிறது, கிளாசிக் ஃபிசிக்கை வந்து பார்க்குறேன், நல்லா இருக்குடா அப்படின்ட்டு பாராட்டினார். அந்த வார்த்தைகள் வந்து மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் அவர் இறந்து போயிட்டார். அவர் ஆன்மா சாந்தி அடையணும். அதான் சாம்பியன் ஆஃப் சாம்பியன் வின் பண்ணுவோம்பா ரெண்டாயிரத்தி இருபது. இது ஒரு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான், மிஸ்டர் எந்தூசியா ரெண்டாயிரத்தி இருபது. ஆக்சுவலாக அந்த வீடியோ ரொம்ப லாங்காக போகும்னு நினைக்கிறேன், டப்பு டப்புன்னு முடியுமா? இதுவும் ரெண்டாயிரத்தி பதினேழு தான். ஆக்சுவலாக அந்த டைமில் இருந்தது மூணே மூணு அசோசியேஷன் தான். அந்த மூணு அசோசியேஷனுமே நான் காம்படிஷன் பண்ணேன். இது எல்லாமே அந்தந்த டைமில் ஒவ்வொரு அசோசியேஷன்லையும் நடந்த காம்படிஷனில் அப்படி அப்படியே பண்ணதான். நான் பீக் டைம்னு சொன்ன போனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மிஸ்டர் கன்னியாகுமரி பண்ணுறேன், அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த நேஷ்னல் பண்ணுறேன், அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இந்த இருபதோட காம்படிஷன் ஸ்டாப் பண்ணேன். இருபது இருபத்தி ஒன்றுலேயும் ஒன்று பண்ணேன்னு நினைக்கிறேன், ஆனால் பெருசாக பண்ணல, ரெடி ஆகிட்டு அப்படியே விட்டுட்டேன், பண்ணாமல் விட்டேன். ஆனால் பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருந்தது இந்த அஞ்சு அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பதினாலில் ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து விடாமல் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அப்படியே அடிச்சு வெறித்தனமாக body builder body builder body builder அப்படின்னு பண்ணது. தூசு கதை கேட்க இனிமையாக இருக்கும். இந்த காம்படிஷன் பின்னாடி உள்ள இதை வந்து மறக்கவே முடியாது. ரொம்ப மோசமான ஒரு இதை எனக்கு பெற்றிருந்தது. என்ன அப்படின்னா, நான் சொன்னோம்ல சதீஷ் சுகார் கிளாசிக் வந்து ப்ளேஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு. ஆக்சுவலாக அதில் வந்து நான் ஒன்லே ஃபஸ்ட்டு இல்லை செகண்ட் மெடல் பண்ணியிருக்க அளவுக்கு நான் என்னால் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அந்த காம்படிஷன் பார்த்துக்கோங்க, இந்த காம்படிஷன் தான் வந்து அதுக்கு நடந்த செலெக்ஷன் ட்ரையல்ஸ். இந்த காம்படிஷனில் நான் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு கோல்டு மெடலும் வின் பண்ணேன். ஓவரால் சாம்பியனில் தேர்டு வந்தேன். அதே தமிழ்நாடு காம்படிஷனில் இப்போ இருக்கக்கூடிய அரசன் அசோசியேஷன் இருக்குல்ல, அந்த அசோசியேஷன் வந்து அப்போ வேற ஒருத்தர் கையில் இருந்தது. ஓகே, அப்போ அந்த காம்படிஷன் நான் வின் பண்ணப்பா. எனக்கு அப்போ அசோசியேஷனை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. நம்ம ட்ரெயினர் என்ன சொல்கிறாரோ அந்த காம்படிஷனில் போய் இறங்குவோம். நம்மளுக்கு பொறுத்தவரை அந்த காம்படிஷனில் இப்போ வின் பண்ணால் ப்ரைஸ் கிடைக்குதா அதை மட்டும் தான் நம்ம பார்ப்போம். ஓகே, அப்படி தான் இப்போ இருக்க மாதிரி அசோசியேஷன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்ததெல்லாம் இப்போ தெரியுது. ஆனால் புதுசாக நடக்குது, ஏன் என் லைஃப்பில் நடக்குது.
பாருங்க, இந்த காம்படிஷனில் கோல்டு வின் பண்ணியாச்சு, சதீஷ்கர் கிளாசிக்கு செலெக்ஷனும் வாங்கியாச்சு. வாங்கின பிறகு தான் இந்த காம்படிஷன், இந்த மெடல் ஓவரால் சாம்பியன் பண்ணோம்ல, இந்த காம்படிஷன் நடக்குது. இதுலேயும் போய் கலந்துக்கிறேன். அந்த அடுத்த ரெண்டு மாசத்துல நமக்கு காசு கிடைக்கும்ல, அடுத்த நேஷனல் போகணும். இதுக்கு நேஷனல் ரெடி வின் பண்ணியாச்சு, அப்போ நேஷனல் போகணும், அப்போ இன்னும் ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு இந்த காம்படிஷன் போய் பண்ணி இதுலேயும் ஓவரால் சாம்பியன் பண்ணி பண்ணி இந்த சதீஷ்காருக்கு வந்து கரெக்டாக ஒரு மாதம் இருக்கிற அந்த டைமில் இந்த அசோசியேஷன் வந்து கால் பண்ணி எனக்கு சொன்னாங்க. நான் கால் பண்ணுறேன், நான் கால் பண்ணுறேன், கால் பண்ணி கேட்குறேன், இப்போ நம்ம போகணும்ல, எல்லாரும் சேர்ந்து போகணும்ல, நான் ஃபீஸ் கட்டணும்ல, எவ்வளோ கட்டணும் என்ன ஏதுன்னு கேட்டப்ப, உனக்கு செலெக்ஷனை கேன்சல் பண்ணியாச்சே அப்படின்னா. செலெக்ஷனை கேன்சல் பண்ணியாச்சா? ஐயோ மரண மாசம் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்கேன், இருக்கிற காசு அவ்வளோதையும் சேர்த்து வச்ச காசு அவ்வளோதையும் இதுக்கே போட்டிருக்கேன், உடம்பு ஃபுல் டயட்டில் இருக்கேன், ஃபுல் ஃபார்மில் இருக்கேன், இன்னும் ஒரு மாதம் கூட இல்லை, ஒரு மாதம் கூட இல்லை, இருபது நாளும் இன்னும் இருக்குது, ஒரு மாதம் கூட இல்லை, என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வேறு அசோசியேஷனில் பண்ணீங்களாப்பா, அதனால உங்களுக்கு செலெக்ஷன் கிடையாது, கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்ட்டாங்க. அட பாவிகளா, நான் கனவு கண்டுகிட்டு இருக்க காம்படிஷன் சதீஷ்கர் கிளாசிக் விட்டா இனிமேலும் மறுபடியும் ஃபார்முங்கிறது நம்ம நினைக்க மாதிரி இல்லை, நினைச்ச உடனெல்லாம் பிடிக்க முடியாது. அதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் பண்ணி எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ ரிஸ்க்கு எல்லாத்தையும் எடுத்து பண்ணிட்டு இப்படி சொல்லிட்டாங்க அந்த அசோசியேஷன் ஹெட்டு. ஐயோ கெஞ்சாத குறையா கெஞ்சுறேன் ஐயா, காலில் கூட விழுறேன், என்னை எப்படியாவது இது பண்ணுங்க, எப்படியாவது இது பண்ணுங்க. அப்போ எனக்கு கை கொடுத்து